Hi students, welcome to Future Vision Study Center. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ விரைவில் அறிவிப்பு வரக்கூடிய இந்த டெட் எக்ஸாமுக்காக ஒரு புதிய ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நம்ம சேலம் ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டர்ல ஸ்டார்ட் பண்ண போறோம். TET paper one, paper two இந்த ரெண்டு பேப்பருக்குமே இப்போ வந்து இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்து ஆரம்பிக்க போறோம். இந்த ஆன்லைன் கிளாஸஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ டெட் பேப்பர் ஒன் அப்படின்னா சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் பிராக்டிஸ் பண்ற மாதிரி, பேப்பர் டூ அப்படின்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் பிராக்டிஸ் பண்ற மாதிரி ஒரு கம்ப்ளீட்டடான சிலபஸை பேஸ் பண்ணி ஒரு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நாமளே ப்ரொவைட் பண்ணி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு கிளாஸ் ரெக்கார்டட் வீடியோ கிளாஸா டாபிக் வைஸ் அந்த ஸ்டடி மெட்டீரியல் இருந்து அவங்களுக்கு கிளாஸ் எடுத்து கொடுத்து, அதே மாதிரி ஒவ்வொரு டாபிக் வைஸும் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி ஒரு கம்ப்ளீட்டடான ஒரு கிளாஸஸ் வந்து ரெடிமேடா ப்ரொவைட் பண்ண போறோம். அதுக்கப்புறம் டவுட் டிஸ்கஷன் அப்படிங்கிற ஒரு செஷனையும் கிரியேட் பண்ணி உங்களுக்கு டவுட் கிளாரிபிகேஷனும் கொடுக்க போறோம். ஸோ இதுதான் இந்த ஆன்லைன் கிளாஸஸோடைய ஒரு மாடல், இப்படிதான் நம்ம கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நம்மளுடைய மொபைல் ஆப் மூலியமா நீங்க கன்வீனியன்டான டைம் எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்பெல்லாம் எவ்வளோ நேரம் வேணாலுமே அந்த கிளாஸை நீங்க அட்டன் பண்ற மாதிரி ஒரு வீடியோ கிளாஸஸா எங்களுடைய மொபைல் ஆப் மூலியமா கொடுக்க போறோம். ஸோ டோட்டல் வீடியோ கிளாஸுமே மொபைல் ஆப் மூலியமா நீங்க யூஸ் பண்ண முடியும். மொபைல் டேப் இதுல ரெண்டுலையும் நீங்க பயன்படுத்திக்க முடியும். இதுக்கு அன்லிமிட்டெட் டைம். அடுத்தது இந்த வீடியோ கிளாஸ் அப்படின்றது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜஸ் உங்க சிலபஸை கம்ப்ளீட் பண்ண வீடியோ கிளாஸா இருக்கும். இப்ப தமிழ் சப்ஜெக்ட்னு வச்சுக்கோங்க, தமிழ்ல நம்மளுடைய சிலபஸ்ல இருக்க நூக் அண்ட் கார்னர் சப்ஜெக்ட் எல்லாமே கவர் ஆகிருக்கும். அதே மாதிரிதான் English, psychology, maths, science, social இது ஃபுல்லா கவர் ஆகுற மாதிரி இந்த வீடியோ கிளாஸஸ் கொடுத்திருப்போம். அப்போ ஸ்டூடெண்டோடைய கன்வீனியன்ட் டைமுக்கு எந்த சப்ஜெக்டை வேணாலும் எத்தனை தடவை வேணாலும் ஆல்டர் பண்ணி படிச்சுக்க முடியும். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு சப்ஜெக்ட் படிக்கும் போது கொஞ்சம் வாஸ்டா இருந்துச்சுன்னா இன்னொரு சப்ஜெக்ட் குள்ள போகலாம், ஓகே, இன்னொரு டாபிக் உள்ள போகலாம், அந்த மாதிரி இருக்கும். இந்த வீடியோ கிளாஸஸ்ல நாங்க ஒரு டாபிக்கை எடுத்தோம் அப்படின்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் ஃபுல்லா கவர் ஆகுற மாதிரி தான் அந்த கிளாஸஸ் கொடுத்துருப்போம். ஏன்னா இப்ப நீங்க புக் வைஸா பிராக்டிஸ் பண்ணும்போது ஒரு சில கண்டென்ட் சிக்ஸ்த் புக்ல இருக்கும், அப்புறம் எயித்து புக்ல இருக்கும், அப்புறம் டென்த் புக்ல இருக்கும். ஆனா நம்ம அந்த மாதிரி ப்ரொவைட் பண்றது இல்ல. ஒரு டாபிக் எடுத்தோம் அப்படின்னா அந்த டாபிக் அப்படியே ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஃபுல்லா கவர் ஆகுற மாதிரி தான் உங்களுக்கு கிளாஸும் இருக்கும், அதே மாதிரி மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ண போறோம். அடுத்தது ஜூம் கிளாஸ். இந்த ஜூம் கிளாஸ் அப்படிங்கிறது என்னன்னா, மேஜர் சில சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து அதிகமான டவுட்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சைக்காலஜி. சைக்காலஜிலாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்னதான் வீடியோ கிளாஸ் ஃபுல்லா கொடுத்தா கூட ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பகுதி. சைக்காலஜி இல்லாம சக்சஸ் பண்ண முடியாது. அப்புறம் மேத்தமேட்டிக்ஸ், அப்புறம் இங்கிலீஷ், இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்துக்கும் என்ன பண்ண போறோம்னா உங்களுக்கு ஜூம் கிளாஸ் மூலியமா டிஸ்கஷன் கொடுக்க போறோம். இந்த ஜூம் கிளாஸ் எப்போ கொடுக்க போறோம் அப்படின்னா அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா ஈவினிங் டைம்ல தான், ஒரு எயிட் டு நைன் அந்த மாதிரி டைம்ல தான் இந்த ஜூம் கிளாஸஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க போறோம். சரிங்களா? அடுத்தது ஸ்டடி மெட்டீரியல்ஸ். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எப்படி இருக்கும்? இப்ப நான் சொன்ன மாதிரி ஃபுல்லா கவர் ஆகின ஒரு என்டையர்லி கம்ப்ளீட்டடான ஒரு சிலபஸை பேஸ் பண்ண ஒரு ஸ்டடி மெட்டீரியல்ஸ். ஸோ இதை தாண்டி நீங்க வேற ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணணுமா அப்படின்னா நீட் இல்லை. இதுலேயே உங்களுக்கு எல்லாம் கவர் ஆகிற மாதிரி ஒரு கம்ப்ளீட்டட் ஸ்டடி மெட்டீரியல்ஸ். இந்த மெட்டீரியல்ஸை போஸ்டல் மூலியமா உங்களுக்கு வீட்டுக்கே நாங்க அனுப்பிடுவோம். ஓகே, அது மாதிரி உங்களுக்கு இந்த ஷெடியூல்டு. அடுத்தது டெஸ்ட். இதுதான் இங்க ஹைலைட். இப்ப டெஸ்ட் இருக்கிறது பிராக்டிஸ் இல்லாமலாம் வின் பண்ணவே முடியாது. அப்ப அந்த டெஸ்டையே நாங்க எப்படி பிரிக்கிறோம்னா, என்ன மாதிரி ஒரு வீடியோ கிளாஸ் உங்களுக்கு ஒரு கிளாஸ் ஒன்று தரமோ அந்த கிளாஸ் முடிச்ச உடனே அப்பவே டெஸ்ட் எழுதுற மாதிரி. இப்போ ஒரு ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது ரொம்ப பெருசா இருக்கும். அந்த ஸ்டாண்டர்ட்ல ஒரே ஒரு சப் டாபிக், அந்த டாபிக்கை நடத்தி முடிச்ச உடனே அப்பவே ஒரு டெஸ்ட் எழுதுற மாதிரி. அப்ப டாபிக்கை நடத்திட்டு மெட்டீரியலை படிச்சுட்டு அப்படியே ஒரு டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ற மாதிரி இருக்கும். இந்த டெஸ்ட்டும் எப்படி இருக்கும்னா ஆன்லைன் டெஸ்ட் பிராக்டிஸ் நீங்க எத்தனை தடவை வேணாலும் ரிப்பீட்டடா பிராக்டிஸ் பண்ண முடியும். பிளஸ் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்க முடியும். உங்க மார்க்கையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ரைட் கொஸ்டின்ஸ் ராங் கொஸ்டின்ஸையும் நீங்க ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு டாபிக் வைஸ் டெஸ்ட். அப்ப டாபிக் வைஸ் மட்டும்தான் கொடுக்க போறோமானா இல்ல, ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட்டும் நாங்க உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போறோம். Sixth, seventh, eighth, ninth, tenth, eleventh, twelfth அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட்டும் உங்களுக்கு கொடுக்க போறோம். அடுத்தது previous year question and answers ரொம்ப முக்கியம். லாஸ்ட் இயர்ல எப்படி எக்ஸாமுக்கு கேட்டிருக்காங்களோ அந்த பேட்டர்ன்ல தான் நம்மளும் இப்ப ப்ராக்டிஸ் பண்ண போறோம். அப்போ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸும் ப்ரொவைட் பண்ணுவோம். அடுத்தது லாஸ்டா உங்களுக்கு ஸ்டேட் லெவல் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவோம். அதாவது ஸ்டேட் லெவல் எக்ஸாம்னா அந்த எக்ஸாமுக்கு ஒன் வீக் முன்னாடி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்டும் வந்து ஒரு மாடல் டெஸ்ட் எழுதுவாங்க. அதுல உங்க ரேங்க்லாம் நீங்க தெரிஞ்சுக்க முடியும், எவ்வளவு மார்க் எடுக்கிறீங்கன்றது தெரிஞ்சுக்க முடியும். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த டெஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னா, இப்போ ஒரு நூறு மார்க்குக்கு ஒரு டெஸ்ட் கண்டக்ட் பண்றோம்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், ஈஸியா ஒரு முப்பது மார்க் கொடுப்போம், யார் வேணாலும் அட்டன் பண்ண முடியும். அடுத்தது மீடியமா ஒரு நாற்பது கொஸ்டின்ஸ் கொடுப்போம், அதை வந்து ஓரளவுக்கு படிச்சவங்களால தான் பண்ண முடியும். அடுத்தது டஃபா ஒரு முப்பது மார்க் கொடுப்போம். ஸோ அப்ப இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஈஸியா இருக்கும், மீடியமா இருக்கும், டிஃபிகல்ட்டாவும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல நாங்க டெஸ்ட் கொடுக்கறதுனால ஈஸியா உங்களால டெஸ்ட்டை கவர் பண்ண முடியும், நல்ல மார்க்கும் எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நூத்தி ஐம்பது மார்க்குக்கு எண்பத்தி ரெண்டு எடுத்தா பாஸ். எண்பத்தி ரெண்டு எய்ம் பண்ணிலாம் பண்ணக்கூடாது, பாஸ் படிக்க கூடாது. நீங்க ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நூத்தி பத்து மார்க் எடுக்கணும்னு நினைச்சு படிச்சீங்கன்னா இந்த எண்பத்தி ரெண்டுன்றது ரொம்ப ஈஸியா உங்களால ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? அதுக்கப்புறமேட்டு நம்ம இன்ஸ்டியூட்ல இது வரைக்கும் மூணு டெட் எக்ஸாம்ஸ் வந்து நடத்தி கொடுத்துருக்கோம். இதுல இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய record milestone. State first rank ரெண்டு தடவை ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? சோ இந்த அளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ரேஷியோ கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ கீழேயே அந்த ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த ஸ்டூடெண்டோடைய ஸ்பீச்லாம் நான் கொடுக்குறேன், லிங்க் கொடுக்குறேன், யூடியூப் லிங்க் கொடுக்குறேன். அதை நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும். அடுத்தது நாங்க கொடுக்கக்கூடிய இந்த கிளாஸஸ் உங்களுக்கு புரியுற மாதிரி இருக்கணும் இல்லையா? அப்போ அதனுடைய மாடல் கிளாஸ் எப்படி இருக்கணும், தமிழுக்கு மாடல் எப்படி இருக்கணும், இங்கிலீஷ்க்கு எப்படி இருக்கும், சைக்காலஜிக்கு எப்படி இருக்கும், சயின்ஸ்க்கு சோசியலுக்கு எப்படி இருக்கணும்ன்றத நீங்க பார்க்கலாம். சோ அப்போ அதுக்கான வீடியோடைய லிங்க்கும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன், பாருங்க. அதே மாதிரி sample material, sample test, question and answers அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைட் இருக்கும். அப்ப அந்த டீட்டெயில்ஸை எனக்கு WhatsAppல ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா போதும். TET paper one sample material, TET paper two arts sample material, science sample material அப்படின்னு போட்டீங்கன்னா நான் அந்த உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்றேன், பிடிஎஃப் ஃபைலா கூட அனுப்புறேன், பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த வீடியோக்குள்ளேயே இந்த டெட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு paper one, paper two arts, paper two science இவங்களுக்காக டெலிகிராம் சேனல் ஒன்று கொடுத்துருக்கோம். அதுல இந்த டெட்டோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம். அப்புறம் அதுலயும் நிறைய ஃப்ரீ மாடல் டெஸ்ட்லாம் கொடுத்துட்டு இருக்கோம், அதுவும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். அது ஒரு எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு, ரைட்டா? அதுக்கப்புறம் இதோடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் இந்த டிஸ்கிரிப்ஷன்லயே அதோட இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் சார் நான் அடுத்து நியமன தேர்வுக்கு நீங்க பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் எல்லா மேஜருக்குமே நியமன தேர்வு நம்ம பயிற்சி மையத்துல உண்டு. சோ நியமன தேர்வும் நம்ம பயிற்சி மையத்தில் நடத்துறோம். அப்ப இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான ஒரு புதிய ஆன்லைன் கிளாஸஸ் வந்து இப்போ நியூ பேட்சஸ் ஸ்டார்ட் ஆகுது. சோ இந்த பேட்சஸ்ல நீங்க வேற ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணணும்னா இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு நம்மளுடைய பயிற்சி மையம் எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணி வச்சு இந்த வருஷம் வரக்கூடிய எக்ஸாம்ல உங்களை பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு ஃபுல் சப்போர்ட் நம்ம ஃபியூச்சர் விஷன் பண்ணும். All the best, thank you.
Future Vision Study Center, second floor, A B K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.